ஆஹ் இவ்வளவு பெரிய ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர்கள் ஊடக ஒரு கூட்டத்தை நான் தமிழ்ல பார்க்கல. ரொம்ப நன்றி. இந்த படத்தினுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் ஆஹ் அதனுடைய அதுக்கு கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறதுக்குமான உங்களுடைய ஆர்வத்துக்கும் என்னுடைய முதல் நன்றி. இந்த படம் பர்சனலா எனக்கு ஒரு முக்கியமான படம். மகரன் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணும்போது அதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா நானும் அதுல இருக்கின்றதுல வந்து எனக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு ஒரு- ஒரு விஷயம். அது இல்லாமலேயே இந்த படம் வந்து இந்த மேடைக்காக சொல்லல, அதுக்காக சொல்லல, தமிழ் சினிமால வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்க போகுது. ஏன்னா அஹ், மணி சார் அறியப்படுறது வந்து நாயகன் படத்தினால. அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு கல்ட் பிலிமா இருந்துச்சு. இன்னைய வரைக்கும் இருக்கிற new generation of directors they wanted to match Nayakan என்ற மாதிரி ஒரு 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 தர நிலையை வந்து கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம். அதே மாதிரி கமல் சார் அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம். பல பரிமாணங்கள், அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து அவர் தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க அஹ், ரஹ்மான் சார் ஆஸ்கர் ஆஸ்கர் இந்தியாவில் இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டு இருக்கும்போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தாரு. ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னா அதுல பெரிய மன அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு. அதை விட பெருசாக்கணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஆஹ் இந்த படத்தை நாங்க எல்லாருமே பாராபட்சம் இல்லாமல் நாங்க எல்லா நடிகர்களும், ஆஹ் முக்கியமாக நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் நாங்கள் மீட் பண்ணோம். இதுல வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போற மாதிரி எங்களுக்கு தெரியல. There was one warmthness, there was one, you know, ஒரு பெரிய ஸ்டார், பெரிய டைரக்டர் ஒரு தோரணையே இல்லை. அப்பதான் வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு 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 எந்த ஒரு மே- ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்க ஒர்க் பண்ணோம். அது சின்னவங்க சின்ன நடிகரா இருக்கட்டும், பெரிய நடிகரா இருக்கட்டும், அசோகா இருக்கட்டும், பக்ஸா இருக்கட்டும். So we had a wonderful time. It was a learning process. So உங்க உங்களை போலவே நான் வந்து ஒரு குழந்தை மாதிரி இந்த படத்துக்காக காத்துட்டு இருக்கேன். நான் பல படங்கள் நடிச்சாச்சு, எழுநூறு படங்கள் நடிச்சாச்சு. நான் இப்போதான் அர்ஜுன் கிட்ட சொன்னேன், என்னடா இது போருக்கு போற மாதிரி இருக்கு அப்படின்னு. So I am enjoying the feeling. I think you will all enjoy this film and definitely it's going to be a film which will bring pride to Indian cinema. Thank you.